மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏங்க ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்தீங்க, விமான நிலையத்துல வந்தவுடன் உங்க பக்கத்துல இலாக்கா இல்லாத அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் வச்சுக்கிட்டீங்க. ஜெயில்ல இலாக்கா இல்லாத அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மாசம் மாசம் 1,05,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க. அப்ப எங்க அண்ணன் ஆவடி நாசர் மட்டும் குறைவா? அவரையும் இலாக்கா இல்லாத அமைச்சராக வைக்க வேண்டும். அதான் இந்த பாத யாத்திரையிலே நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு எங்களுடைய வேண்டுகோள். இவர் மட்டும் எந்த விதையில தகுதி குறைந்தவர்? அவங்களுக்கு இருக்கிற அதே தகுதி இவர் இருக்கிற. நல்ல கல்லெடுத்து தெரிகிறார், பால் விலை ஏத்திட்டு மத்திய அரசு மீது பழிய போறார். திருவள்ளூர் மாவட்டத்துல தன்னுடைய துறையை தாண்டி கமிஷன் வாங்குவதில் வல்லவராக இருக்கக்கூடிய ஆவடி நாசர் அவர்களையும் உடனடியாக இலாக்கா இல்லாத அமைச்சராக நீங்க வைக்க வேண்டும். அவங்களுக்கு ஒரு நாயிரம், இவங்களுக்கு ஒரு நாய் என்பதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளாது சகோதர சகோதரி. அப்படித்தாங்க இருக்கு, அப்படித்தான் இருக்கு.